My name is Mangamma.
Homeo Care International வழங்கும் My Name is Mangamma, powered by Banjara Saffron Face Wash. என்னதான் உங்களுக்கு அக்கா மேல கோவம் இருந்தாலும் எனக்கு அக்காவும் இல்ல தங்கச்சியும் இல்லைன்னு சொல்றதா?
நிறுத்துங்க. நீங்க எல்லாரும் இவ்ளோ கம்பல் பண்றதுனால நான் உண்மைய ஒத்துக்கிறேன். எனக்கு அக்கா இருக்கிறது உண்மைதான். எங்களுக்குள்ள பெரிய சண்டை வந்து நாங்க பிரிஞ்சிட்டோம். இப்ப அவளுக்கும் எனக்கும் பேச்சு வார்த்தை கிடையாது. அன்னைக்கு ரிசப்ஷன்ல ரொம்ப பில்டப் பண்ணிக்கிட்டா. என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே அவ பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா. அந்த திமிர்ல என்ன பேச்சு பேசினா, அதான் அன்னையோட அவளோட உறவு முறிச்சுக்கிட்டேன்.
இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் உறவை முறிச்சுக்கலாமா நாத்தனார?
இது சின்ன விஷயம் இல்ல. கல்யாணம் ஆகாத பொண்ண பக்கத்துல நிக்க வச்சுக்கிட்டு உன் பொண்ணுக்கு மாப்பிள்ள அமையுமா, கல்யாணம் ஆகுமான்னு திமிருத்தனமா பேசினா அவ. அவளை எப்படி அக்கான்னு சொல்றது? அவ வீட்டுக்கு தான் மங்கம்மா போயிருக்காளா? வரட்டும், அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
மங்கம்மாவை திட்டாதீங்கக்கா.
உனக்கு தெரியாது பார்வதி, என் பொண்ணுக்கு நல்ல கிராண்டா கல்யாணம் பண்ணிட்டு அவ முன்னாடி கெத்தா போய் நின்னு பாருடி, என் பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய இடத்துல சம்பந்தம் முடிச்சிருக்கேன்னு சவால் விட்டு அவ முகத்துல கரிய பூசலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கு முன்னாடி என் பொண்ணு என் முகத்துல தண்ணிய தெளிச்சு கோலம் போட்டா.
சரி ஆண்டி, அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க.
இல்ல தம்பி, அர்ஜென்ட்டா ஒரு வேலை இருக்கு, 2 நாள்ல வந்துருவேன்னு சொல்லிட்டு போனாவ எங்க அக்கா வீட்டுக்கு போய் எனக்கே துரோகம் பண்ணிட்டா.
பரவாயில்ல விடுங்கக்கா. அவ பெரியம்மா வீட்டுக்கு தானே அவ போயிருக்கா. நமக்கு இருக்க கோபதாபம் எல்லாம் சின்ன பசங்களுக்கு இருக்குமா என்ன?
இருக்கணும் பார்வதி, அப்படி இருந்தாதான் அவங்க நம்ம குழந்தைங்க.
சரி ஆண்டி, நடந்தது நடந்து போச்சு. நீங்க என்ன பண்றீங்க, இன்னைக்கு உங்க அக்கா வீட்டுக்கு போய் மங்கம்மாவை கூட்டு வந்துருங்க.
முடியாது, நான் அவ மூஞ்சில முழிக்கவே மாட்டேன். மங்கம்மாவுக்கு கிராண்டா கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் நான் அவ வீட்டு வாசப்படிய மிதிக்க மாட்டேன்.
நீங்க இப்படி கோவப்பட்டா மங்கம்மா எப்படி வருவா? நான் வேணா போய் கூட்டு வரவா?
வேண்டாம் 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 வேண்டாம். அவளா எப்ப வராளோ அப்ப வரட்டும். அது வரைக்கும் நீங்க யாரும் எங்க அக்கா வீட்டு பக்கம் கூட போக கூடாது. இது என் மேல சத்தியம்.
மழை பெஞ்சு விட்ட மாதிரி இருக்கு, எல்லாம் இவ்வளவுதான். வா வா.
மாமா மாமா, என்ன மாமா?
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? மேகிய பத்தியோ அவ வீட்டை பத்தியோ எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு உனக்கு சொன்னா இல்லையா? அப்புறம் எதுக்கு சொன்ன?
ஆஹா, அழாத. சைலன்ஸ், அழாத. மேகியை பத்தி எதுக்கு சொன்னதானே கேட்டேன்? தயவு செஞ்சு கொஞ்சம் அழாம பதில் சொல்லு.
மேகி இல்லாம வீட்ல எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதான் மனசு கேட்காம சொல்லிட்டேன். அது தப்பா மாமா? யாராவது அழுதா என் மனசு தாங்காது மாமா. சில சமயம் நான் அழுதாலே என் மனசு தாங்காது. எனக்கு எப்பவும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
சந்து, நீ ரொம்ப இன்னசென்ட்டாவே இருக்கியே. இங்க யாருமே மேகியை நினைச்சு ஃபீல் பண்ணல.
என்ன மாமா சொல்றீங்க? இங்க எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு தானே இருந்தாங்க.
அந்த ஃபீலிங் வேற சந்து, உனக்கு சொன்ன புரியாது. நல்ல வேளை மேகி உன்னை கத்தியால வெட்ட வந்தத சொல்லாம விட்டியே.
ச்சே ச்சே, மேகி எனக்கு அக்கா மாதிரி. என் அக்காவையும் நான் போட்டு கொடுப்பேனா?
என்னது, மங்கம்மா கத்தி எடுத்து உனக்கு குத்த வந்தாளா?
இல்ல மாமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மங்கம்மா ரொம்ப நல்லவ.
ஏன்டா என்ன முறைக்கிற? அவதான் ஒண்ணு இல்லைன்னு சொல்றாள்.
ஆமா மாமா, அங்க ஒண்ணும் நடக்கல. மேகி அக்கா ரொம்ப நல்லவ.
பாத்தியாடா, இவ இன்னசென்ட்டா இருந்ததாலதான் நாம தப்பிச்சோம். இல்லனா பிரச்சனை வேற மாதிரி ஆயிருக்கும். நீ எதுக்கு சந்து அங்க கூட்டிட்டு போன?
அது வந்து கிருஷ்ணா,
சமாளிக்காத. சின்ன பொண்ணையே கத்தி காட்டி மிரட்டி இருக்கானா? அந்த மேகி எப்படிப்பட்டவன் நல்லா தெரிஞ்சுக்கோ.
அது கிருஷ்ணா.
வாய மூடுறா.
சந்து, நீ உள்ள போ.
பாய்.
பாய். நீ மேகியை தப்பா நினைச்சிட்டு இருக்கடா. அவ கெட்டவில்ல கிருஷ்ணா. நீ அடிச்சதுனால அவ கோவத்துல இருக்கா, அவ்வளவுதான்.
அவளை பத்தி என்கிட்ட நீ சொல்லாத. அவளோட பிஹேவியரே சரியில்லடா. என் பொம்மையை உடைச்சிட்டேன்னு எவ்வளவு சேடஸ்தனமா சொன்னான்னு தெரியுமா? இன்னைக்கு சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம சந்துவ கத்தியை காட்டி மிரட்டி இருக்கா. இதுல இருந்தே உனக்கு புரிய வேண்டாம் அவ எவ்வளவு பெரிய மென்டல் கேஸ்ன்னு.
இப்ப அந்த மென்டல் கேஸ்னால தான் நம்ம வீடு சந்தோஷமா இருக்கு. நம்ம தாத்தா உயிரோட இருக்கிறதே அவளாலதான். அத மறந்துடாத.
அந்த ஒரு விஷயத்துக்காக அவ பண்ற எல்லா தப்பையும் பொறுத்துக்கணுமா? என்னால முடியாதுடா. அவளை முதல்ல இந்த வீட்டை விட்டே அனுப்பி ஆகணும். அவ டார்ச்சரே தாங்கலடா. அவ எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போயிட்டான்னு சொல்லி சமாளிச்சிருவோம்.
தாராளமா சொல்லு, லேட் பண்ணிடாத, இப்பவே போய் சொல்லு. மேகி நீ இன்னும் சரியா புரிஞ்சுக்கலடா. சந்து ஒரு இன்னசென்ட்னா மேகி ஒரு குழந்தை மாதிரி. சந்துக்கு இருக்கிற தெளிவு கூட மேகி கிடையாதுடா. மனசுல படுறத பேசுவா, மனசுல தோன்றத செய்வா.
என்ன நீ அவளுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ற?
ஆமாண்டா, நான் சப்போர்ட் தான் பண்றேன். மேகி என் பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவ ரொம்ப நல்லவ.
அவ்வளோ நல்லவ சந்துவை ஏன் கத்தி எடுத்து குத்த வந்தா? ஏன் பொம்மை ஏன்டா உடைச்சா? பதில் சொல்ல முடியாது உன்னால. ஏன்னா நீயும் மங்கி தான். இந்த மங்கி அந்த மங்கி கூட சேர்ந்து ரொம்ப கெட்டு போச்சு.
டேய், எங்களை விட நீ தான் பெரிய மங்கி.
அடாடா, அந்த மங்கிய சொன்னா இந்த மங்கிக்கு எவ்வளவு கோவம் வருது. சரிடா, அந்த மங்கி சாரி மேகி ரொம்ப நல்லவ, பெரிய அறிவாளி. நீ என்ன பண்ற? அவளை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுற.
எதுக்கு? நீ தானே அவளை அடிச்சு விரட்டின, நீயே போய் கூட்டிட்டு வா.
என்ன கோவமா?
ஆமா, கொஞ்சம் ஹெவியா.
சரி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு.
நீ முதல்ல சாரி சொல்லு.
யாருக்கு?
எனக்கும் மேகிக்கும்.
உனக்கு வேணா சொல்ற, ஆனா அந்த மங்கிக்கு சொல்ல மாட்டேன்.
சரி சொல்லு. எனக்கு சொன்னா மேகிக்கு சொன்ன மாதிரி.
அப்படின்னா சொல்ல மாட்டேன்.
என்ன சொல்ல மாட்டே?
சாரி.
அதான் இப்ப சொல்லிட்டியே.
டேய் டேய், போதும்டா போதும். மேகி எப்போ வருவா?
யாருக்கு தெரியும்?
சரி விடு, அந்த பிரச்சனைய நானே பாத்துக்கிறேன்.
என்ன நீயே வா?
ஆ
அப்படின்னா மேகி நீயே கூட்டு வர போறியா?
எஸ், என்கிட்டயும் ஒரு சீக்ரெட் வெப்பன் இருக்கு. அதை வச்சு மேகியை வர வைக்கிறேன். ம்.
என்னது சீக்ரெட் வெப்பன்? மெஷின் கன்னா? போவன் ஆரோவா? மேகி.
அம்மா கேளு
நீ கேளு.
கேளு
பயமா இருக்கு.
கேளுமா.
என்ன?
ஒண்ணு இல்ல மேகி, குழம்பு இல்லையே, குழம்பு ஊத்தவா? குழம்பு
வேண்டாம்,
அம்மா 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 கேளுமா,
பயமா இருக்குடி, நீயே கேளு.
நீ கேளுமா.
மேகி, மத்தியானம் ஒரு பொண்ணு வீட்டுக்கு வந்துச்சே, அது யாரு? சும்மா சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேன். சொல்ல வேண்டாம்னா விட்டுடு.
இல்ல கத்தி எடுத்துட்டு துரத்திட்டு போனியே, அதனாலதான் கேக்குறாங்க.
நான் துரத்திட்டு போல, அவளை கொல்றதுக்காக போனேன்.
கொல்றதுக்கா? எதுக்கு?
எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன். என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அடி
என்னடி வா, எதுக்கு எடுத்தாலும் ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறா.
சொல்ல மாட்டாமா, ஏன்னா அவ அந்த மாதிரி ஆயிட்டா,
எந்த மாதிரி ஆயிட்டா?
பைத்தியமா.
பைத்தியமா?
ஆமா, காலகாலத்துல அவளுக்கு கல்யாணம் நடக்கலல, அதனாலதான் பைத்தியம் பிடிச்சிருச்சு.
லக்கி, என்னடி சொல்ற?
ஆமாமா, கல்யாணம் ஆகாத விரக்தியில அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு ஸ்வப்னோட ரிசப்ஷன்ல மேகியோட கேட்டரிங் மேடத்தை பார்த்தோம்ல?
ஆமா
அவங்களும் ஒரு மாதிரி பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு நம்ம அக்கா தானே சொன்னா.
ஆமா.
ஏ 47 வயசாயும் அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா, அதனாலதான் அவங்க அப்படி ஆயிட்டாங்களாம்.
அப்போ மேகியும் அந்த மாதிரி ஆயிடுவான்னு சொல்றியா?
ஆமாமா, அதனாலதான் இப்படி எரிஞ்செரிஞ்சு விழறா. எதை கேட்டாலும் ஒழுங்கா பதில் சொல்றது இல்ல. இதை இப்படியே விட்டா அவ்வளவுதான், ரொம்ப முத்தி போயிடும். அதனால அவளுக்கு சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி முடியுமா, இல்லனா பிரச்சனை பெருசாயிடும்.
உடனே கல்யாணம் பண்ணணும்னா எப்படி? அவளுக்கு தான் நல்ல வரனே அமைய மாட்டேங்குதே.
நீ இப்படி சொல்லி சொல்லி லேட் பண்ணு, அப்புறம் நிலைமை சீரியஸ் ஆயிடும். அவளை பார்த்து உனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துரும். அப்புறம் எனக்கு கல்யாணமே நடக்காது. இங்க பாரு, அவளுக்கு உடனே கல்யாணம் பண்றதா ஒரே சொல்யூஷன். யோசிச்சு நல்ல முடிவாயிடு, அதையும் சீக்கிரமா எடு.
ஹலோ அங்கிள், நான் தான். தூங்கிட்டீங்களா?
இல்ல தம்பி, இப்பதான் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன்.
நாளைக்கு மங்கம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அவளை உடனே வீட்டுக்கு வர சொல்லுங்க.
ஏன் தம்பி, அவ வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாளா?
இல்ல அங்கிள்.
இல்ல தம்பி, நீங்க கூட 2 நாளா ஹோட்டல் பக்கமே வரல, ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அங்கிள், நீங்க அவளை வீட்டுக்கு வர சொல்லுங்க, அது போதும்.
நான் சொல்லி அவங்க வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னா என்ன பண்றது?
அவளுக்கு வேலையும் சம்பளமும் வேணும்னா உடனே கிளம்பி வர சொல்லுங்க. அப்படியும் வரமாட்டேன்னு சொன்னா அவ வீட்டு பத்திரம் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க.
ஏன் தம்பி, உங்க 2 பேருக்குள்ள ஏதாவது பெரிய சண்டையாயிடுச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அங்கிள், ஒரு சின்ன பிரச்சனை தான்.
சின்ன பிரச்சனைக்காக அவ கோச்சுக்கிட்டா?
ப்ளீஸ் அங்கிள், இதுக்கு மேல இந்த மேட்டரை பத்தி எதுவும் கேட்காதீங்க. அவளை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி வர சொல்லுங்க. நான் வச்சிடுறேன்.
ஓகே தம்பி, குட் நைட்.
Okay, bye. என்ன senior most junior artist Ganga madam,
வாங்க டைரக்டர் தம்பி.
டின்னர் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் தம்பி.
டீ குடிச்சிங்களா?
இல்ல தம்பி.
இல்லையா? இப்ப குடிச்சது என்ன?
பால் தம்பி. இங்க பாருங்க.
லாஜிக்கு
ஆமா, நாளைக்கு சீன் என்ன தம்பி?
சீனா?
உங்களை போட்டு தள்ள போறோம்.
ஐயோ, என் கேரக்டர் க்ளோஸ் பண்ண போறீங்களா தம்பி?
இல்ல, உன்னையே க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கோம்.
எதுக்கு தம்பி?
நாங்க உயிரோட இருக்கணும்ல, அதுக்குதான்.
ஏன் தம்பி?
பின்ன என்ன, இன்னைக்கு சீன் என்ன ஷாட் என்னன்னு கேட்டு சாவடிக்கிறீங்களே, இது என்ன சினிமா நினைச்சீங்களா?
என் நினைப்பு எப்பவுமே சினிமாவை சுத்திதான் இருக்கும் தம்பி. நீங்க சொல்லுங்க, நாளைக்கு எனக்கு ஷூட்டிங் இருக்கா இல்லையா?
கூல் கூல், ஷூட்டிங் இல்ல, வேற ஒரு வேலை இருக்கு.
என்ன வேலை?
நீங்க அர்ஜென்ட்டா மேகிய பார்க்கணும்.
எப்படி பாக்குறது? அவதான் ஊருக்கு போயிருக்காளே.
ஊருக்கு இல்ல, அவ வீட்டுக்கு போயிருக்கா.
மங்கம்மாவுக்கு இன்னொரு வீடு இருக்கா?
வீடு இருக்கு, ஒரு அம்மாவா இருக்காங்க.
இத நான் ஒத்துக்கவே மாட்டேன். மங்கம்மாவுக்கு நான் ஒருத்தி தான் அம்மா, இன்னொரு அம்மா இருக்கிறத நான் ஒத்துக்கவே மாட்டேன். அந்த வானத்துல நிலா ஒண்ணுதான்.
ஐயோ,
மங்கம்மாவுக்கு அம்மா நான் ஒருத்தி தான்.
அப்படியே மூஞ்ச திருப்பி பின்பக்கமா வச்சிருவேன். உங்களுக்கு ஒரு சிஸ்டர் இருக்கிறதா நேத்தானே செட் பண்ணோம்.
You mean தங்கச்சி?
இல்ல அக்கா. நேத்து அப்படிதானே டயலாக் பேசுனீங்க, மறந்துட்டீங்களா?
ஆமா தம்பி, இப்ப ஞாபகம் வந்துருச்சு.
புரிஞ்சு தொலைஞ்சுதா?
ஆமா.
சரி, உங்க அக்கா வீட்டுக்கு போய் மேகி கூட்டு வாங்க.
நான் எப்படி தம்பி அங்க போவேன்?
ஆட்டோல போங்க.
அது இல்ல தம்பி.
ஏன் ஆட்டோல போக மாட்டீங்களா? ஹெலிகாப்டர்ல போய் தான் லேண்ட் ஆவீங்களா? மனசுல என்ன அம்பானிக்கு அம்மான்னு நினைப்பா?
அப்படிலாம் இல்ல தம்பி. நான் எப்படி அவ வீட்டுக்கு போவேன்? நான் தான் அவ மேல கோவமா இருக்கல்ல. அவ மூஞ்சில முழிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிருக்கேன். அவ வீட்டு வாசல மிதிக்க மாட்டேன்னு சபதம் செஞ்சிருக்கேன். சூரியன் கிழக்கே உதிக்கிறதையும் மேற்கே மறையறதையும் எப்படி யாராலையும் மாத்த முடியாதோ அதே மாதிரிதான் இந்த கங்காவுடைய பேச்சையும் சத்தியத்தையும் சவாலையும் யாராலையும் மாத்தவே முடியாது. அடிக்கிற காத்து திசை மாறலாம், இடிக்கிற இடி சைலண்ட் ஆகலாம், ஆரம்பிச்ச மெகா சீரியல் சீக்கிரம் முடியலாம், எல்லா செல்போன்லயும் அவுட் கோயிங் கூட ஃப்ரீ ஆகலாம். ஆனா இந்த கங்கா பண்ண சபதம் மட்டும் பின் வாங்கவே வாங்காது.
Cut cut cut.
ஏன் தம்பி மாடுலேஷன் சரியில்லையா?
மண்டை மேலே போட போறேன். என்கிட்ட ஓவர் ஆக்ஷன் பண்றியா?
சாரி தம்பி, கொஞ்சம் எமோஷன் ஆயிட்டேன். இப்ப மைல்டா நடிக்கிறேன், நீங்க ஆக்ஷன் சொல்லுங்க.
எங்க அது?
என்ன தேடுறீங்க தம்பி?
அது கத்தியும் கயிறு இருக்கான்னு பாக்குறேன்.
எதுக்கு?
கத்தியால உன்னை குத்தி கொன்னுட்டு உன்னை கூட்டி வந்த பாவத்துக்கு நான் தூக்கிலேயே தொங்கிடுறேன்.
ஒரு நடிகையா இருந்தா சொல்றத புரிஞ்சுக்கிட்டு சொதப்பாம நடிப்பாங்கன்னு தான் உன்னை கூட்டு வந்த. நீ என்னடான்னா என்ன எனக்கே படம் காட்டுறியா? அம்மா ஆமா அம்மா, உனக்கு ஈக்குவலா டைலாக் பேசுற தெம்பு எனக்கு இல்ல. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் சொல்ற ஒரே ஒரு ஆக்ஷனை மட்டும் பண்ணு.
சொல்லுங்க டைரக்டர், என்ன பண்ணணும்?
புஸ் போய் மங்கம்மா கூட்டு வாங்க.
உடனே போகணுமா?
இல்ல, ஒரு 6 மாசம் கழிச்சு போங்க. ஏமா அப்படி சாகடிக்கிற? நாளைக்கு போங்க.
ஸ்கிரிப்ட் பண்ண தெரியல, டைரக்ஷன் பண்ண தெரியல, என் மேல கோவப்பட மட்டும் தெரியும். ஏதாவது பேசினா பேட்டால கட் பண்ணுவாரு. எதுக்கு வம்பு? நான் போய் நாளைக்கு மங்கம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன். இத மிச்சம் வச்சா இதுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. எதுக்கு வம்பு?
ஏய் லக்கி, போன் அடிக்குது, எடுடி.
அம்மா, என்னோடது இல்லம்மா, அக்கா போன்மா.
அக்கா போனுன்னா எடுக்க மாட்டியா? அக்கா போன் தானே எவ்வளவு நேரமா அடிச்சிட்டு இருக்கு, கொண்டு போய் குடுறி.
ஐயோ போமா, நான் போமாட்டேன். அப்புறம் நான் போனா அவ என்ன திட்டுவா.
ஏய், போன் தானே குடுக்க போற, அதுக்கு எதுக்கு உன்னை திட்ட போறா? எடுத்துட்டு போடி, கொண்டு போய் குடுறி. குடுன்னு சொல்றேன்ல.
பா. போ. அக்கா, அக்கா, அக்கா,
என்னடி
போன் வந்திருக்கு.
அதுக்கே பயந்துகிட்டே இருக்க? குடு. ஹலோ, சொல்லுங்க சார்.
அம்மா மேகி. நீ நல்லாத்தனமா இருக்க?
ஏன், எனக்கு என்ன வியாதி? நான் நல்லா தானே இருக்கேன்.
அதுக்கு இல்லம்மா, உன் வாய்ஸ் ரொம்ப டல்லா இருக்கு, அதனால தான் கேட்டேன்.
எனக்கு என்ன சார் உங்களை மாதிரி பிபியா சுகரா? மாத்திரை டப்பா எடுத்துட்டு அலைஞ்சிட்டா இருக்கேன்.
எனக்கு ஒன்றும் சுகர்லாம் இல்லைம்மா, பிபி தான் இருக்கு. அது கூட உன்னால தான் வந்துச்சு.
என்னாலயா? ஏன்
யாருடி?
யாரா? அது உன் பொண்ணு மேகிமா.
அடச்சி, போன்ல யாருன்னு கேட்டேன்.
என்ன கேட்டா அவகிட்ட போய் கேளு.
நீ என்னைக்கு கேஎம்ஆருக்கு பேத்தி நடிக்க ஆரம்பிச்சியோ அன்னிலேருந்து எனக்கு பிபி ஷூட்டப் ஆயிடுச்சு.
அந்த நடிப்பெல்லாம் 2 நாள் முன்னாடியே முடிஞ்சிருச்சு. இப்ப உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
அப்படின்னா நீ இப்போ நடிக்கிறது இல்லையா?
இல்ல,
என்னடி என்னென்னமோ சொல்றா?
என்ன கேட்டா?
இப்ப நீங்க எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
நீ கொஞ்சம் அர்ஜென்ட்டா அந்த வீட்டுக்கு போகணுமா?
போக முடியாது.
நீ அங்கிருந்து வந்து 2 நாள் ஆச்சாமே.
2 வருஷம் ஆனாலும் சரி, நான் அங்க போக மாட்டேன்.
ஏண்டி வேலைக்காடி போக மாட்டேன்னு சொல்றா?
இல்ல, அவ மாமியார் வீட்டுக்கு. பின்ன எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டுட்டு இருக்க. அவ பேசுறத கவனி.
ஏமா, எல்லா கண்டிஷனுக்கும் ஒத்துக்கிட்டு தானே அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்ட. இப்ப திடீர்னு அங்க போக மாட்டேன்னு சொன்னா அது நல்லா இருக்காது.
யாருக்கு?
உனக்கு தான்.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நான் நல்லா தான் இருப்பேன்.
ஐயோ, பைத்தியம் மாதிரில இருக்கா.
கத்தாதம்மா, அவ காதுல விழுந்துற போது.
ஏமா, நீ அங்க போக மாட்டேன்னு சொன்னா உன்னுடைய வேலை சம்பளம்
தேவையில்லை. அதுவும் தேவையில்லை.
Homeo Care International வழங்கும் My Name is Mangamma, powered by Banjara Saffron Face Wash.